நம்மளோட வேல்யூ, நம்மளோட சக்தி, நம்மளோட திறமை நமக்கு தெரியறது இல்லைங்க. மற்றவங்க தான் நம்மளெல்லாம் டிசைட் பண்ணுறாங்க. நீ இந்த மாதிரி, நீ இந்த மாதிரி தான் இருக்க முடியும், உன்னோட கெப்பாசிட்டி இவ்வளோ தான் அப்படின்னு சொல்லி நிர்ணயம் செய்கிறாங்க. அந்த இளைஞன் பார்த்திங்கன்னா பல்வேறு விதமான அவமானங்கள், வேதனைகள், வேலை செய்கிற இடத்துல, வீட்டில், நண்பர்கள் வட்டாரத்தில், உறவு முறையில், ஊர் மக்கள் அவனை எல்லாத்தையுமே அவமானப்படுத்திகிட்டே இருக்காங்க தன் சொற்களால், வார்த்தையால். என்ன தம்பி, இந்த கல்லோட வேல்யூ நீ கண்டுபிடிச்சிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அவன் நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறான். நடந்தது எல்லாத்தையும் சொல்லி அந்த காய் கடைக்காரர் என்ன சொன்னார், பழக்கடைக்காரர் என்ன சொன்னார், தங்க நகை வியாபாரி என்ன சொன்னார், அந்த வைர வியாபாரி என்ன சொன்னாருங்கிறத எல்லாத்தையுமே சொல்லிவிட்டு, எனக்கு ஒன்றுமே புரியலைங்கய்யா, இந்த கல்லுக்கு விலையே நிர்ணயம் செய்ய முடியாது, அதிசய கற்கள், விலை மதிப்பிட முடியாத கல் அப்படின்னு சொல்லி அந்த வைர வியாபாரி சொல்கிறாரு. அப்போ தான் அந்த முனிவர் சொல்கிறாரு, இதே போல தான்ப்பா உன்னுடைய மதிப்பு என்னன்னு நீ கேட்ட, உன்னுடைய மதிப்பை யாருமே நிர்ணயம் செய்ய முடியாது. அன்பு வணக்கம். ஒரு அற்புதமான கதையை பார்க்கலாங்க. அதாவதுங்க, நம்ம வாழ்க்கையில் பலதரப்பட்ட மக்கள் இருக்காங்க, பலதரப்பட்ட கேரக்டர்ஸ், பலதரப்பட்ட மனிதர்கள் இருக்காங்க. ஒரு உண்மையை புரிஞ்சுக்கணுங்க. நம்மளோட பலம், நம்மளோட வேல்யூ, நம்மளோட சக்தி, நம்மளோட திறமை நமக்கு தெரியறது இல்லைங்க. மற்றவங்க தான் நம்மளெல்லாம் டிசைட் பண்ணுறாங்க. நீ இந்த மாதிரி, நீ இந்த மாதிரி தான் இருக்க முடியும், உன்னோட கெப்பாசிட்டி இவ்வளோ தான் அப்படின்னு சொல்லி நிர்ணயம் செய்கிறாங்க. ரொம்ப ரொம்ப தவறானது. இதை உணர்த்தும் வாழ்க்கைக்கு ஒரு முக்கியமான கதை நம்ம பார்க்கலாங்க. இந்த கதையில் இருக்கிற ஒரு சொல் உங்கள் வாழ்க்கையை மாற்றும் அப்படிங்கிற நம்பிக்கை தன்மையில் செயல்படுத்திருக்கேன். சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. ஒரு அழகிய கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு இளைஞன் இருக்கான். அந்த இளைஞன் பார்த்திங்கன்னா பல்வேறு விதமான அவமானங்கள், வேதனைகள், வேலை செய்கிற இடத்துல, வீட்டில், நண்பர்கள் வட்டாரத்தில், உறவு முறையில், ஊர் மக்கள் அவனை எல்லாத்தையுமே அவமானப்படுத்திகிட்டே இருக்காங்க தன் சொற்களால், வார்த்தையால். அதனால் என்ன செய்யறதுன்னே தெரில. அவன் மனசில் பார்த்திங்கன்னா வருத்தங்கள், வேதனைகள், துக்கங்கள், அவமானங்கள், பய உணர்வு நிறைய ஆயிடுச்சு. என்ன செய்யறதுன்னே தெரில. என்னடா இப்படி இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவனோட மனசில் ஆயிரம் நம்பிக்கையான செயல்பாடுகள் செய்யலாம்னு நினச்சா கூட மற்றவங்களோட அந்த வேதனையான சொற்கள், அவமானங்கள் அவனை வந்து என்ன செய்யறதுன்னே தெரியல. வாழ்க்கையே ஒரு கேள்விக்குறியாயிடுச்சு. அப்படியே ரொம்ப வருத்தப்பட்டுட்டு அப்படியே நடந்து போயிட்டுருக்கான். அப்போ ஒரு முனிவரை பார்க்குறான். முனிவர்கிட்ட கேட்குறான், ஐயா நான் ரொம்ப வருத்தத்தில் இருக்கிறேன், வேதனையில் இருக்கிறேன், என்ன செய்யறதுன்னே தெரில, என்னோடய வேல்யூ என்ன எனக்கு கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறார். அப்போ அந்த முனிவர் சொல்கிறாரு, சரி தம்பி, நான் உன்னோட வேல்யூ என்னங்கிறத நான் இன்றைக்கி சாயந்தரம் ஆறு மணிக்கு நான் சொல்கிறேன். ஆனால் எனக்கு ஒரு வேலை செய்யணும், செய்ய தயாராக இருக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. சொல்லுங்கய்யா, உங்கள் என்ன வேலை செய்யணும்னு சொல்லுங்கள் அப்படின்னோடனே, இல்லை என்கிட்ட ஒரு கல் இருக்குது, இந்த கல்லை நான் தரேன், நீ யார்கிட்ட வேணால் விசாரிச்சுட்டு வந்துடு, விசாரிச்சுட்டு இதனோட வேல்யூ என்னன்னு வந்து சொல்லு, சாயந்தரம் ஆறு மணிக்கு வா, நீ கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கல்லை கொடுக்குறார்.
சரி, இவனுக்கு என்னென்னா, சரி ஏதோ ஒன்று நமக்கு பதில் சொல்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு, சரி இந்த கல் வேல்யூ தானே கேட்குறாரு, சரி நம்ம விசாரித்து சொல்லிடலான்னு சொல்லிட்டு, சரிங்க ஐயா நான் இந்த கல் என்ன மதிப்பு அப்படிங்கிறத நான் விசாரிச்சுட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த நேரத்தில் அந்த முனிவர் சொல்கிறாரு, ஒரே ஒரு கண்டிஷன்ப்பா, இந்த கல்லை நீ யாருக்கும் கொடுக்கக்கூடாது, விற்கக்கூடாது, வரும்பொழுது எடுத்துகிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்க ஐயா, நான் இதனோட வேல்யூ என்னங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்பிடுறாங்க. அப்படியே போகிறான், கடை வீதிக்கு போகிறான். கடை வீதிக்கு போனோடனே ஒரு காய் கடைக்காரரை பார்க்குறான். காய் கடைக்காரரை பார்த்து, ஐயா இந்த கல்லுக்கு என்ன மதிப்பு இருக்குன்னு கொஞ்சம் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். உடனே அந்த காய் கடைக்காரர் பார்த்துட்டு, இதெல்லாம் ஒன்றும் வேல்யூ போகாதுப்பா, இதெல்லாம் என்னப்பா சாதாரண கல்லுப்பா, வேணா அந்த கல்லை கொடுத்துட்டு ஒரு கிலோ கத்திரிக்காய் வாங்கிட்டு போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஐயோ வேணாங்கய்யா கொடுங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல்லை வாங்கிக்கிறான். ஏன்னா ஒரு கத்திரிக்காயினுடைய வேல்யூ அன்னைக்கு இருபது ரூபா. என்னடா இந்த கல்லுக்கு இருபது ரூபா தான் தரேன்னு சொல்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நடந்து போகிறான். ஒரு பழக்கடை வருது. பழக்கடை வந்தவுடனே, ஐயா இந்த கல்லுக்கு நீங்கள் வாங்கிட்டு என்ன பொருள் உங்கள் கடையிலேருந்து கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். இந்த கல்லுக்கெல்லாம் அவ்வளோ ஒன்றும் வேல்யூ போகாதுப்பா, நீ ஏதோ கேட்குற, வேணா அந்த ஒரு பெட்டி ஆப்பிள் எடுத்துகிட்டு போ, அது எட்நூறுரூவா ஆகுது, எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லி அந்த பழக்கடைக்காரர் சொல்கிறார். இவனுக்கு ஒன்றுமே புரியல. என்னடா காய் கடைக்காரர் இருபது ரூபா சொன்னார், பழக்கடைக்காரர் எட்நூறுரூவா சொல்கிறாரு, இல்லைங்கய்யா கொடுங்கன்னு சொல்லிட்டு அந்த கல்லை வாங்கிட்டு போகிறான். அப்படியே நடந்து போகிறான். நடந்து போகும்பொழுது ஒரு நகைக்கடை வருது. அந்த நகைக்கடைக்கு போகிறான். நகைக்கடைக்கு போயிட்டு, ஐயா இந்த கல்லோட வேல்யூ என்ன, இது என்னோடய நண்பரோடது, கொஞ்சம் வேல்யூ எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அந்த இளைஞன் கேட்குறான். உடனே அவர் எல்லாம் அதை பார்த்துட்டு எல்லாம் ஆராய்ச்சி பண்ணிவிட்டு, பா இது வந்து அதிகபட்சம் ஒரு பத்து லட்ச ரூபா கொடுக்கலாம்ப்பா, என்னன்னு சொல்லு அப்படின்னு ஒன்று இவனுக்கு அப்படியே தலை சுற்றி போச்சு. என்ன செய்யறதுன்னே தெரில. அப்படியே கொஞ்சம் யோசனை பண்ணுறான். என்னடா அந்த காய் கடைக்காரு இருபது ரூபா தரேன்னாரு, பழக்கடைக்காரு எட்நூறுரூவா தரேன்னு சொன்னார், இவர் பத்து லட்ச ரூபா தரேன்னு சொல்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே குழப்பத்தில் இருந்தான். உடனே அவர் சொல்கிறாரு, அப்பா ரொம்ப யோசனை பண்ணாத, அதிகபட்சம் நீ சரின்னு சொன்னேன்னா இருபது லட்ச ரூபா நீ தரேன், சாயந்தரம் வா கொடுத்துட்டு போ போ இந்த இருபது லட்ச ரூபா நீ வாங்கிட்டு போ அப்படின்னு சொன்னோடனே உனக்கு ஒன்றுமே புரியல. இல்லை இல்லை கொடுங்கய்யா, நான் என் நண்பரை கேட்டு வந்து நாளைக்கு நான் வரேன்னு சொல்லிட்டு அந்த கல்லை வாங்கிட்டு போயிடுறாரு. ரொம்ப குழப்பத்தில் இருக்கான். என்னடா இருபது ரூபா சொல்கிறாரு, ஒருத்தர் எட்நூறுரூவா சொல்கிறாரு, ஒருத்தர் இருபது லட்ச ரூபா சொல்கிறாருன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கும்போது ஒரு வைர வியாபாரி அந்த பக்கம் வராரு. வைர வியாபாரிக்கிட்ட, ஐயா இந்த கல்லினுடைய மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறான். அந்த வைர வியாபாரி சொல்கிறாரு, பார்க்குறாரு, பரிசோதனை செய்கிறாரு, சோதனையெல்லாம் செஞ்சுட்டு, தம்பி இந்த கல் உலகத்தில் யாருமே இதை மதிப்பே சொல்ல முடியாது, இது ஒரு அதிசய கற்கள், என்ன மதிப்புன்னு யாருனாலையுமே சொல்ல முடியாது, இது விலை உயர்ந்த கல் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. இவனுக்கு ஒன்றுமே புரியல. அப்படிங்களாயா, சரிங்கய்யா கொடுங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு அதை வாங்கிட்டு போயிடுறான். சாயந்தரம் ஆறு மணி ஆகுது. முனிவருக்காக போய் பார்க்குறான். அந்த இடத்துல போய் உட்காரும்போது அந்த முனிவரும் வந்துட்டார். என்ன தம்பி இந்த கல்லோட வேல்யூ நீ கண்டுபிடிச்சிட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அவன் நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறான். நடந்தது எல்லாத்தையும் சொல்லி அந்த காய் கடைக்காரர் என்ன சொன்னார், பழக்கடைக்காரர் என்ன சொன்னார், தங்க நகை வியாபாரி என்ன சொன்னார், அந்த வைர வியாபாரி என்ன சொன்னாருங்கிறத எல்லாத்தையுமே சொல்லிவிட்டு, எனக்கு ஒன்றுமே புரியலைங்கய்யா, இந்த கல்லுக்கு விலையே நிர்ணயம் செய்ய முடியாது, அதிசய கற்கள், விலை மதிப்பிட முடியாத கல் அப்படின்னு சொல்லி அந்த வைர வியாபாரி சொல்கிறாரு. அப்போ தான் அந்த முனிவர் சொல்கிறாரு, இதே போல தான்ப்பா உன்னுடைய மதிப்பு என்னன்னு நீ கேட்ட, உன்னுடைய மதிப்பை யாருமே நிர்ணயம் செய்ய முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தரோட மனநிலை ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அந்த காய் கடைக்காரு இந்த கல்லுக்கு மதிப்பு இருபது ரூபான்னு ஃபிக்ஸ் பண்ணார். அதே அந்த பழக்கடைக்காரரு இந்த ம கல்லுக்கு எட்நூறுரூவான்னு ஃபிக்ஸ் பண்ணார். அதே அந்த நகைக்கடை வியாபாரி இந்த கல்லுக்கு இருபது லட்ச ரூபா ஃபிக்ஸ் பண்ணார். ஸோ ஒவ்வொருத்தரோட மனநிலையில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வேறுபாடு இருக்குது. ஸோ அவர்களோட மனநிலை எப்படியோ அதை வச்சு தான் அந்த வேல்யூவை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அதனால் மற்றவங்க ஃபிக்ஸ் பண்ணுற வேல்யூ உனக்கு மதிப்பு கிடையாது. அதே ஒரு வைர வியாபாரி உனக்கு மதிப்பே இல்லை அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணார், அதுதான் உண்மை. அதனால் உனக்கு மதிப்புங்கிறது கிடையாது. அனுபவத்தில் நீ என்ன தெரிஞ்சுக்கிட்ட அப்படின்னு சொல்லி அந்த முனிவர் அந்த இளைஞர்கிட்ட கேட்குறாரு. அப்போ தான் இளைஞர் சொல்கிறாரு, ஆமாங்கய்யா, ஒவ்வொருத்தரோட கண்ணோட்டத்தில் என்னை வந்து தவறாக மதிப்பிடுறாங்க அப்படிங்கிறது எனக்கு புரியுது. அதே மாதிரி எனக்குன்னு ஒன்று இருக்குது, மற்றவங்க மதிப்பிட வேணும்னு அவசியம் இல்லை அப்படிங்கிறதையும் நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த நபர் அவரை வணங்கி நன்றி சொல்கிறான். அப்போ தான் அவர் சொல்கிறாரு, ஒன்று தெரிஞ்சுக்க இளைஞனே, உன்னுடைய திறமை, உன்னுடைய எண்ணம், உன் மனசில் அற்புதமாக நீ செயல்பட்டால் உன்னை விட மதிப்பான ஆட்கள் இந்த உலகத்தில் யாருமே இல்லை, சிறப்பாக செயல்படு, வெற்றி உனக்கு அப்படின்னு சொல்லி அனுப்புகிறார். ஸோ இந்த கதை முடியுது. இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணுங்க, ரொம்ப முக்கியமானதுங்க. நம்மளாம் இன்றைக்கி வாழ்க்கையில் எப்படி இருக்கோம்னா, நம்மளோட வேல்யூவை மற்றவங்கள ஃபிக்ஸ் பண்ண வச்சிடுறோம். தயவு செய்து மற்றவங்கள ஃபிக்ஸ் பண்ண வைக்கவே வைக்காதீங்க. எப்போ தெரியுங்களா மற்றவங்க நம்மளை வாழ்க்கையில் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க? நம்ம லைஃப்பில் தோற்று போகிறோன்னா தான் மற்றவங்க வாழ்க்கையில் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அதனால் ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க, கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் ஜெயிச்சிருங்க. ஏன்னா தோத்துட்டோன்னு வச்சிங்களேன், மற்றவன் சொல்கிற மாதிரி நம்ம வாழணும். அதே நீங்கள் ஜெயிச்சிட்டிங்கன்னு வச்சிங்களேன், நம்ம இஷ்டத்துக்கு நம்ம வாழலாம். அதனால் வாழ்க்கைங்கிறது நம்மளோட மதிப்பு யாருமே நிர்ணயம் செய்ய முடியாது. அதுதான் நம்மளோட பலம், நம்மளோட சக்தி, அதுதான். அதனால் நம்ம மனசுக்குள்ளே நம்ம திறமையோட நம்ம எண்ணத்தை அற்புதமாக நீங்கள் செயல்பட்டனா உங்களோட ரிசல்ட், உங்களோட வெளிப்பாடு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுதாங்க உண்மை அப்படிங்கிறத இந்த கதை நமக்கு உணர்த்துது. இந்த கதையை நம்ம வாழ்க்கைக்கு கொஞ்சம் பொருத்தி பாருங்கள். வாழ்க்கையில் ஜெயிச்சிருங்க.
எப்படியாவது கஷ்டப்பட்டு ஜெயிச்சிருங்க. தோத்தோன்னா மற்றவங்க வேல்யூ பண்ணுவாங்க, ஜெயிச்சிட்டோன்னா நம்மளோட வேல்யூ நமக்கு தெரியும். ஓகேங்களா? இந்த வாழ்க்கையில் நம்மளை வார்த்தையால், சொல்லால், மனதளவில் வருத்தப்பட வைப்பாங்க, வேதனைப்பட வைப்பாங்க, கஷ்டப்பட வைப்பாங்க, துக்கப்பட வைப்பாங்க, ஏன் நம்மளே கழுத்திருப்பாங்க கூடவே இருந்து. ஸோ இந்த மாதிரி செயல்பாடுகள் நம்ம வாழ்க்கையில் நடக்கும். ஆனால் அந்த மாதிரி சூழ்நிலையில் கொஞ்சம் கூட சோர்வடையாமல், நல்ல தைரியமாக அதை எதிர்த்து சண்டை போடாமல், கெட்ட வார்த்தை பேசாமல், போட்டி போடாமல், பொறாமப்படாமல் நீங்கள் ஜெயிச்சிருங்க. எப்படி ஜெயிக்கணும் தெரியுங்களா? எந்த வாய் நம்மளை திட்டிச்சோ, அவமானப்படுத்திச்சோ, வேதனைப்பட வச்சதோ, அதே வாய் ஏதோ சாதிச்சிட்டான்டா இவன், எதையோ சாதிச்சிட்டான் அப்படின்னு நீங்கள் சொல்ல வச்சா அதுதாங்க உண்மையான வெற்றி. ஸோ அந்த வெற்றியை நீங்கள் தட்டி தூக்கணுன்னா நம்மளோட மதிப்பு விலை மதிக்க முடியாதது அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்தால் மட்டுமே ஜெயிக்க முடியும். சிறப்பாக உங்கள் எண்ணத்தை, உங்கள் செயல்பாடுகளை உங்கள் மனசில் அற்புதமாக செயல்பட்டால் நீங்களும் வெற்றியாளர்கள் தான். இந்த கதை உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான கதையில் நலமாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.